அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானிலே உங்களில் ஒரு சமுதாயம் இருக்கட்டும், அந்த சமுதாயம் நன்மையை ஏவட்டும் தீமை தடுக்கட்டும் என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் நாம் பயணிக்க வேண்டும். சிலர் கூட்டமாக இருப்பார்கள், அவர்கள் நன்மை மட்டும் சொல்லுவார்கள், தொழுகை மட்டும் அள வைப்பாங்க, தான தர்மம் செய்ய சொல்லுவாங்க, வேறு எந்த விஷயத்துக்கும் சொல்ல மாட்டாங்க. நன்மையான செயல்கள் மட்டுமே அழைப்பு கொடுப்பாங்க, அது மட்டும் செய்வாங்க. அப்படி ஒரு கூட்டம் இருக்கும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது. சில கூட்டம் இருக்கும், எப்படிப்பட்டனா அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் தன்னுண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான கூட்டம் பல கூட்டங்கள் பல பிரிவுகளாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் நாம தான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரான் சொல்லி காட்டினா சூர யூசுஃபில், குல் ஹாதிஹி சபீலி அத்துஹு இலா அல்லாஹு அலா பஷீரா அன ஒமானி இத்தஃப ஆனி ஓ சுபானல்லாஹி ஒமா அன மினல் முஷ்ரிக்கீன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், இதுவே எனது பாதை, நானும் என்னை பின்பற்றியோரும் தெளிவான விளக்கத்தில் இருந்து கொண்டு, நாம் இருப்பது தெளிவான விளக்கம், தெளிவான பாதை, விளக்கத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை நோக்கி அழைக்கிறோம். நான் தூயவன், இறைவன் தூயவன் என்று நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள் மக்களுக்கு, நாம் இருக்கக்கூடிய பாதை என்ன? நேரான பாதை, சத்திய பாதை. ஒன்றும் இல்லைங்க, ரோட்டில் அப்படி கடந்து போயிட்டு இருக்கிறோங்க. போகக்கூடிய நேரத்தில் முன்னாடி போயிட்டு ரோடு சரியில்லை திரும்பி வர்றோம். நாம முன்னாடி போகிறோம், ரோடு ஏதோ பிரச்சனை சரியில்லைன்னு சொல்லி திரும்பி வரும்பொழுது யாரோ ஒருத்தர் நம்மளை கிராஸ் பண்ணி போகும்போது என்ன பண்ணுறோம்? இந்த பாதை சரியில்லை, நீங்கள் போகாதீங்க, போனால் திருப்பிக்கிட்டு வண்டி வரணும், திரும்பி போகிறோம். இது மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. என்ன பண்ணுறோம்? இங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கையில் போனால் நீங்கள் ஒரு சிக்கல் இருக்குது, வேண்டாம் போகாதீங்க, திரும்பி வந்துடுங்க இந்த பாதையை. இது எவ்வளோ ஒரு தூய்மையான ஒரு நாளை மறுமையை நோக்கி அழைக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு பாதையில் பயணிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாதையை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம மட்டும் பயணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், கடந்து விட்ட வரலாறை பற்றி அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறைகளை ஒரு சம்பவத்தை சொல்கிறான். அந்த சம்பவத்தை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் தாலா கடந்துவிட்ட சமுதாயத்தை சனிக்கிழமை நாட்களில் சனிக்கிழமை நாட்களில் ஒரு சமுதாயத்திற்கு மீன் பிடிப்பதற்கு அல்லாஹ் தடை செய்தான். இஸ்ரவேலர் சமுதாயத்திற்கு சனிக்கிழமை நாட்களில் மீன் பிடிக்க தடை செய்கிறான். ஹலாலான செயல், மீன் பிடிப்பது ஹராம் கிடையாது. ஆனால் அன்றைய நாளில் அல்லாஹ் தாலா ஹராமாக்குகிறான், மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்கிறான். அல்லாஹ் சில சில டைம் இந்த மாதிரி பண்ணுவான். ஹலாலான செயல்கள் ஹராமாக்குவான், ஹராமான சில செயல்கள் ஹலாலாக்குவான். சிலது சாப்பிடக்கூடாது, ஹராமான பொருட்கள் ரொம்ப கட்டாயம், ஒன்றுமே முடியல, வேற வழியே இல்லை, அந்த நேரத்தில் அனுமதிக்கப்படுது இஸ்லாத்தில். சில ஹலாலான செயல்கள் நம்ம ஹஜ்ஜுக்கு போகிறோம், உம்ராவுக்கு போகிறோம், அப்போ ஹராமாக்கப்பட்டிருக்கும். இப்படியான சில செயல்கள் அல்லாஹ் தாலா செய்ய சொல்லுவான். அப்படி சனிக்கிழமை நாட்களில் ஒரு சமுதாய அல்லாஹ் தாலா மீன் பிடிக்க போகாதீங்கிறான். சரி, அந்த கட்டளை ஏற்று அல்லாவை நம்பக்கூடிய எல்லாமே அல்லாவை நம்பக்கூடியவர்கள். அவர்கள் என்ன பண்ணுறாங்க? ஒரு கூட்டத்தார் நிறைய மீன் வருது அந்த நாளில், நிறைய மீன் வருது. திருமறை குரானில் உள்ள சம்பவம், நிறைய மீன் வருது, பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு, அடா இன்றைய நாள் நம்ம தவற விடக்கூடாதே, பிடிக்க போகலாமேன்னு சொல்லி ஒரு கூட்டம் போகிறாங்க.
ஒரு கூட்டம் பார்க்குறாங்க, இன்றைய நாள் அல்லாஹ் தடுத்து இருக்கிறான், போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான், இவங்க மீன் பிடிக்க போகிறாங்களே செய்யக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம தான் போகாமல் தானே இருக்கிறோம்னு சொல்லி அமைதியாக உக்காடுறாங்க. ஒரு கூட்டம் தடுக்கப்பட்ட செயலை செய்ய போகிறாங்க. திருமறை குர்ஆன்ல உள்ள சம்பவம் இது, கதை கிடையாது. மீன் பிடிக்க ஒரு கூட்டம் போகிறாங்க, தடுத்த செயலை செய்ய போகிறாங்க. ஒரு கூட்டம் பார்த்துட்டு செய்யாமல் இருக்கிறாங்க, தவறு செய்யலை, செய்யாமல் உட்காந்துட்டாங்க. நம்ம தான் செய்யலை, அல்லாஹ் வந்து கட்டளை போட்டான் போகக்கூடாதுன்ட்டான், போகாமல் உட்காந்துருவோம், நம்ம போய் ஏன் சொல்லிக்கிட்டுங்க உட்காந்துட்டாங்க. ஒரு கூட்டம் பார்க்குறாங்க, பார்த்து விட்டு அல்லாஹ் தாலா இன்றைக்கு ஹராமாக்கி இருக்கிறான், இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் பொறுத்துக்க மாட்டீங்களா, நாளைக்கு பிடிக்க போகலாமே, அல்லாஹ் தடுத்து இருக்கிறான், போகாதீங்க, அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாயிரும் சொல்லி ஒரு கூட்டம் போய் தடுக்கிறாங்க. மீன் பிடிக்கவும் போல செல்லக்கூடிய மக்களை தடுக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான் அந்த திருமறை வசனங்களை பின்னாடி, யார் சென்றார்களோ அவர்களையும், யார் அமைதியாக உட்கார்ந்து விட்டார்களோ அவர்களையும் நாங்கள் இழிந்த குரங்குகளாக ஆக்கிவிட்டோம், நம்முடைய சாபத்தை இறக்கிட்டோம்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ என்ன அல்லாஹ் நமக்கு சொல்ல வர்றான்னா, நீ தெரிந்து கொண்டது, நீ அறிந்து கொண்டது, நீ தேர்ந்தெடுத்த இந்த பாதையை உனக்குரியது மட்டுமல்ல, நீ ஏற்றுக்கொண்ட சத்தியத்தை, இந்த மார்க்கத்தை நீ நாலு பேருக்கு சொல்லணும். நபிமார்கள் செய்த அந்த பள்ளியை உன்னுடைய கையில் கொடுத்துருக்கிறேன், அதுதான் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களில் இருக்கட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ் தன்னுடைய திருமறைகள் சொல்லி காட்டினான். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலை தான் பார்க்கணும். கடந்து விட்ட சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா யார் பிடிக்க சென்றாரோ அவர்களையும் பிடிக்காம அமைதியாக உட்கார்ந்து அவர்களையும் இழிந்த குறுங்களாக ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அப்போ அந்த நிலைக்கு ஆளாகக்கூடாது. நாம் தேர்ந்தெடுத்த இந்த பாதை சத்தியத்தை நாம் அமல்படுத்தி கொண்டு யார் தவறான பாதை செல்கிறார்களோ அவர்களை தடுக்கக்கூடிய மக்களாக இருக்கணும்னு கூறிக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.